எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
தரவுகளை சேகரித்தல். பவித்ரா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
பாலு, இங்க பாரு. என்கிட்ட பத்து கோழி குண்டுகள் இருக்கு. ஒவ்வொரு நிறத்திலும் எத்தனை கோழிகள் இருக்குன்னு நான் கண்டுபிடிக்கணும்.
அதுக்கு நான் உனக்கு சுலபமான வழி ஒன்று சொல்லித்தரட்டா?
சரி, சொல்லித்தா பாலு.
இந்த வீடியோல தரவுகளை சேகரிச்சு அதை அட்டவணையில குறிப்பிடுறத பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம்.
பவித்ரா, முதல்ல ஒரே வண்ண கோழிகளை கொண்ட குழுக்களை உருவாக்கணும்.
ஓகே, இந்த சிவப்பு நிற கோழிகள் தான் முதல் குழு, மஞ்சள் நிற கோழிகள் இரண்டாவது குழு மற்றும் பச்சை நிற கோழிகள் மூன்றாவது குழு.
சபாஷ், இப்போ இப்படி ஒரு அட்டவணையை உருவாக்கலாம். இப்போ நீ வண்ணங்களோட பெயர்களான சிவப்பு, மஞ்சள், பச்சை இதெல்லாம் இந்த பகுதியில எழுதணும்.
சரி, அப்புறம்
இப்போ நம்ம ஒவ்வொரு குழுவுலையும் இருக்கிற கோழிகளோட எண்ணிக்கையை எண்ணணும். இப்போ இந்த எண்களை கொண்டு போய் நாம அட்டவணையில எழுதணும்.
முதல் குழுவில் ஒன்று, இரண்டு மற்றும் மூன்று. மூன்று சிவப்பு கோழிகள் உள்ளன. இரண்டாவது குழுவில் உள்ள மஞ்சள் கோழிகள் ஒன்று மற்றும் இரண்டு. மூன்றாவது குழுவில் உள்ள பச்சை நிற கோழிகள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் ஐந்து.
இப்போ இந்த எண்களை கொண்டு போய் நாம அட்டவணையில எழுதணும்.
சரிப்பா. இப்ப சிவப்பு நிறத்துல மூன்று, மஞ்சள் நிறத்துல இரண்டு, பச்சை நிறத்துல ஐந்து என எழுதிக்கலாம்.
குட் பவித்ரா, தரவை நல்லா கத்துக்கிட்ட.
தரவா? தரவுன்னா என்ன?
ஒரே மாதிரியான பொருட்களோட குழுக்களை உருவாக்குறது, குழுவுல இருக்கிற பொருட்களோட எண்ணிக்கையை எண்ணி அந்த தகவலை அட்டவணையில நிரப்புறது, இதெல்லாம் தான் தரவு.
பாலு, இதே மாதிரி என்கிட்ட எத்தனை அழிப்பான்கள், பென்சில்கள், ஷார்ப்னர்கள் மற்றும் அளவுகோல் இருக்குன்னு என்னால ஈஸியா சொல்ல முடியுமா?
ஆமா, தரவை சேகரிச்ச அட்டவணையில நிரப்புறதுக்கு உனக்கு இன்னொரு வழி சொல்லித்தரேன். முதல்ல நீ சேகரிக்க விரும்புற தரவை கொடுக்கப்பட்டிருக்க பொருட்களோட குழுக்களை உருவாக்கணும்.
என்கிட்ட ஏழு பென்சில்கள், ஐந்து அழிப்பான்கள், நான்கு ஷார்ப்னர்கள் மற்றும் இரண்டு அளவுகோல்கள் உள்ளன. அடுத்து என்ன பண்ணணும்?
இப்போ ஒரு அட்டவணையை உருவாக்கணும்.
சரி, நான் இந்த அட்டவணையை உருவாக்கிட்டேன். முதல் பத்தியில பொருட்களின் பெயர்களையும் இரண்டாவது பத்தியில பொருட்களின் எண்ணிக்கையையும் எழுதிட்டேன்.
இப்போ எந்தெந்த பொருட்கள் இருக்குங்கிறத பொருளின் பெயர்களுக்கு நேரா எழுதி வரணும்.
பொருட்களின் பெயர்கள் என்ற பகுதியில பென்சில், அழிப்பான், ஷார்ப்னர், அளவுகோல்னு பெயரையும் எழுதிட்டேன். அடுத்து என்ன?
இப்போ பொருட்களின் எண்ணிக்கைன்னு பகுதி இருக்குல்ல, அதுல நீ பொருட்களோட எண்ணிக்கையில பல முக்கோணங்கள், சதுரங்கள் அல்லது வட்டங்களை வரையலாம்.
ஓ, அப்படின்னா அட்டவணையை நிரப்ப முக்கோணங்களை வரைஞ்சுக்கலாம்.
சரி, உங்ககிட்ட ஏழு பென்சில்கள் இருக்கு. அதனால பொருட்களின் எண்ணிக்கைங்கிற வரிசையில பென்சிலுக்கு நேரா நீ ஏழு முக்கோணங்கள் வரையணும்.
என்கிட்ட ஐந்து அழிப்பான்கள் இருக்கு. அப்ப நானு அழிப்பான்களுக்காக ஐந்து முக்கோணங்களை வரையணும். அடுத்து என்னிடம் நான்கு ஷார்ப்னர்கள் உள்ளன. அப்படின்னா நான் நான்கு முக்கோணங்களை வரைஞ்சுக்கிறேன். இப்ப என்கிட்ட இரண்டு அளவுகோல்கள் இருக்கு. எனவே நான் இரண்டு முக்கோணங்களை வரைய போறேன்.
சரியா புரிஞ்சுக்கிட்ட பவித்ரா.
ஐயா பாலு, இது ரொம்ப நல்லா இருக்கு.
நண்பர்களே, இன்னைக்கு நாம தரவை சேகரிக்கிறது, அவற்றை அட்டவணையில எப்படி குறிப்பிடுறதுன்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். வேற ஒரு வீடியோல தரவை சேகரிச்சு அட்டவணையில குறிப்பிடுறதுக்கு இன்னும் நிறைய எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாமா?